வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் 1434 பசலைக்கான ஜமாபந்தி, அதாவது 2024-25ற்கான வருவாய் தீர்வாய அலுவலர்கள் நியமனம் செய்துள்ளார்கள். அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. பத்திரிகை செய்தி. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய் வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் 1434ஆம் பசலிக்கான வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி 14/5/2025 முதல் 29/5/2025 முடிய நடைபெற உள்ளது. வருவாய் தீர்வாயம் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள நாட்களில் தினசரி காலை 10 மணிக்கு துவங்கி கீழ்காணும் அலுவலர்களால் நடத்தப்பட உள்ளன. வரிசை எண், வட்டத்தின் பெயர், வருவாய் தீர்வாய அலுவலர்கள். தணிக்கை செய்யப்படும் நாட்கள் சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை நீங்கலாக. 1. ஒரத்தநாடு மாவட்ட ஆட்சியர் 14/5/2025 முதல் 22/5/2025 முடிய 6 நாட்கள். 2. திருவிடைமருதூர் மாவட்ட வருவாய் அலுவலர் 14/5/2025 முதல் 21/5/2025 முடிய 6 நாட்கள். 3. தஞ்சாவூர் தனி மாவட்ட வருவாய் அலுவலர் நில எடுப்பு தேனே தஞ்சாவூர் 14/5/2025 முதல் 21/5/2025 முடிய 5 நாட்கள். 4. பாபநாசம் சார் ஆட்சியர் கும்பகோணம் 14/5/2025 முதல் 22/5/2025 முடிய 6 நாட்கள். 5. திருவையாறு வருவாய் கோட்ட அலுவலர் தஞ்சாவூர் 14/5/2025 முதல் 16/5/2025 முடிய 3 நாட்கள். 6. பட்டுக்கோட்டை வருவாய் கோட்ட அலுவலர் பட்டுக்கோட்டை 14/5/2025 முதல் 29/5/2025 முடிய 10 நாட்கள். 7. பூதலூர் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் தஞ்சாவூர் 14/5/2025 முதல் 20/5/2025 முடிய 4 நாட்கள். 8. கும்பகோணம் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் தஞ்சாவூர் 14/5/2025 முதல் 21/5/2025 முடிய 5 நாட்கள். 9. பேராவூரணி தனி துணை ஆட்சியர் முத்திரை கட்டினம் தஞ்சாவூர் 14/5/2025 முதல் 20/5/2025 முடிய 4 நாட்கள். 10. திருவோணம் மாவட்ட வழங்கல் அலுவலர் 14/5/2025 முதல் 20/5/2025 முடிய 4 நாட்கள்.
வருவாய் தீர்வாயம் நடைபெறும் நாட்களில் சில உடைமையாளர்கள் பட்டா மாறுதல் மற்றும் நிலம் குறித்த எல்லை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல் குறித்தும், பொதுமக்கள் வீட்டு மனை ஒப்படை, நில ஒப்படை மற்றும் முதியோர் உதவித்தொகை பெறுதல் போன்ற கோரிக்கைகள் குறித்தும் வருவாய் தீர்வாய ஜமாபந்தி அலுவலர்களிடம் மனுக்கள் கொடுத்து தீர்வு பெறலாம். மேலும் வருவாய் தீர்வாயத்தின் நிறைவு நாளில் அந்தந்த வட்டங்களில் வருவாய் தீர்வாய அலுவலர்களால் விவசாயிகள் மற்றும் பொதுப்பணித்துறை, நீர்வள ஆதார அமைப்பு, வேளாண்மைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, புள்ளியியல் துறை சார்ந்த உட்கோட்ட அலுவலர்கள் அடங்கிய கூட்டம் நடத்தப்பட உள்ளது. மேற்படி கூட்டத்தில் பாசனம் தொடர்பான கருத்துரு, முன்மொழிவுகள் மற்றும் கோரிக்கைகள் அளிக்கலாம் எனவும் தெரிவித்துக் கொள்கிறேன். 1434ஆம் பசலி வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி சிறப்பாக நடைபெற அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு நல்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ப. பிரியங்கா பங்கஜம் இ.ஆ.ப. அவர்கள் தெரிவித்துள்ளனர். செய்தி வெளியீடு செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், தஞ்சாவூர்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.